சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் அவர்களே, மாண்புமிகு வனத்துறை அமைச்சர் அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் அவர்களே, மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களே, மாவட்ட வனத்துறை அதிகாரிகளே, கோழி பண்ணையாளர் சங்கத்தினுடைய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சிங்கராஜ் அவர்களே, மற்றும் கோழி பண்ணை நிர்வாகத்தினுடைய அனைத்து நிர்வாகிகளே, அதிகாரிகளே, அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா எங்க மாவட்டத்தில் இருக்கிற தொழிலில் இப்ப கோழி பண்ணை ஒண்ணுதான் கொஞ்சம் ஏதோ பண்ற மாதிரி இருக்கு. ஆனா அந்த பொல்யூஷன் இருக்க பிரச்சனை அதையும் மூடிட்டோம்னு சொன்னா லாரி தொழில் நல்லா இல்லை, எஃகு தொழில் நல்லா இல்லை, டெக்ஸ்டைல் நல்லா இல்லை, நல்லா இல்லை, எல்லாமே பண்றது எப்படின்னு தடுமாறிட்டு இருக்காங்க. இது ஒண்ணுதான் ஏதோ கொஞ்சம் இழுத்துக்கோ பிடிச்சிக்கோன்னு போயிட்டு இருக்குது. ஆனா வந்து இந்த நம்ம பொல்யூஷன் சில பிரச்சனை, வேற ஒன்றும் அவங்களுக்கு வந்து வேற பிரச்சனைகள் இல்லை. அந்த அரசாங்கத்தினுடைய சத்துணவுல முட்டை கொடுக்குறோம், இது மாதிரி விஷயங்கள் இன்னைக்கு வந்து அது மாதிரி பிரச்சனை வந்தப்ப சத்துணவுல முட்டையை கொடுத்து அன்னைக்கு முத்தமிழர் கலைஞர் அவர்கள் இந்த கோழி பண்ணையை காப்பாற்றினார். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ அது மாதிரி வந்து இன்னைக்கு வந்து கோழி பண்ணையில உள்ள பிரச்சனை அப்படின்னு சொன்னா அவங்க சொன்ன மாதிரி மத்திய அரசினுடைய சட்டங்கள் தான், மத்திய அரசினுடைய சட்டங்கள் தான், அதுபடிதான் நம்ம வந்து இங்க இருக்கு, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்றோம். ஆனா பல மாநிலங்களிலே இந்த கோழி பண்ணையினுடைய இந்த பிரச்சனைகளுக்காக சுற்றுச்சூழல் துறையிலே ஒரு தனிப்பட்ட சட்ட திட்டங்களை வகுத்திருக்கிறார்கள். ஏன்னா மக்களும் பாதிக்கக்கூடாது, அதே சமயத்துல தொழிலும் பாதிக்கக்கூடாது. ஆனா வந்து இப்ப எங்க தொழிலை இந்த மாவட்டத்துல காப்பாத்துறது உங்க கையில இருக்கு. அமைச்சரை பொறுத்தவரை அதை உள்வாங்கி சரியா உள்வாங்கி நம்ம வந்து புரிய வச்சிட்டோம்னு சொன்னா கண்டிப்பா அதை செஞ்சிருவாங்க. ஆனா இது வந்து நம்முடைய சங்கத்தினுடைய பொறுப்பு, அவருக்கு அதுக்கு புரிய வைக்கிறதுக்கு நான் அதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல முடியும். உதாரணம் வந்து 1 2 இல்லை, நிறைய உதாரணங்கள் சொல்லலாம். இருந்தாலும் 1 2. ஆரம்பத்துல 21ல ஆட்சி அமைஞ்ச உடனேயே அந்த நகராட்சி பகுதிகளில் வந்து திடக்கழிவு மேலாண்மைக்காக இன்சினரேட்டர் அப்படின்னு ஒரு எக்யூப்மெண்ட் இருக்கு. அது வந்து திருச்செங்கோட்டுல வந்து அதுக்கு ஒரு சாங்ஷன் ஆயிருந்து ரோட்டரி கிளப் மூலமா. ஆனா பொல்யூஷன் அதிகாரிகளை கேட்டா அது சட்டப்படி முடியாது அப்படின்ட்டாங்க. சட்டப்படி முடியவே முடியாதுன்ட்டாங்க. நான் எல்லா லெவல்லையும் பேசி பார்த்துட்டா அது வாய்ப்பே கிடையாது, நீங்க வந்து முயற்சி எடுக்கணும்ட்டாங்க. அப்புறம் அமைச்சருக்கு சட்டமன்றத்துல உட்கார்ந்து அவங்க வந்து இதான் பிரச்சனைனா இது வந்து என்ன ஏதாவது பண்ணணும் அப்படின்னு சொன்ன பின்னாடி அவர் என்ன பண்ணாருன்னு எனக்கு தெரியாது. அதிகாரிகளை கூப்பிட்டு பேசி உட்கார வச்சு அதனுடைய பிராக்டிக்கலா அது தேவைங்கிறத உணர்ந்து திருச்செங்கோட்டுக்கு அந்த அனுமதியை கொடுங்கன்னு அனுமதியை கொடுத்தாரு. இது திருச்செங்கோட்டுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாடு பூரா இன்னைக்கு நகராட்சிகள்ல திடக்கழிவு ஓரளவுக்கு வந்து எனக்கு சமாளிக்கிறாங்கன்னா அமைச்சருடைய அந்த முன்னெடுப்பு தான் இதற்கு தீர்வாக அமைந்திருக்கிறது. அதே போல பொள்ளாச்சியில் தென்னை பிரச்சனைக்கு, அந்த மட்டை பிரச்சனைகளுக்கு அதுக்கும் அவர்தான் தீர்வு கண்டார், அதுக்கும் அவர் தான் தீர்வு கண்டார். அதை வந்து புரிய வச்சிட்டோம்னு சொன்னா அதை வந்து உடனடியாக அவர் வந்து கண்டிப்பாக செய்யக்கூடியவர். அதனால கண்டிப்பாக நம்முடைய சங்கத்தின் சார்பாக இந்த விஷயங்களை நாம் அவருக்கு தெளிவாக புரிய வைக்கும் பொழுது அதற்கான தீர்வு வந்துவிடும் என்ற அந்த முழு நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அதை நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று கோழி பண்ணையாளர்கள் சார்பாக அமைச்சர் அவர்களிடத்திலே இந்த கோரிக்கையும் வேண்டுதலையும் வைத்து, இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்தாலும் கூட மறுபடியும் உங்களை நான் தனியாக சந்தித்து இந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அந்த கோரிக்கைகளை மறுபடியும் வைக்கிறேன் என்று சொல்லி மாவட்டத்திற்கு வந்து கோழி பண்ணையாளர்களுடைய பிரச்சனையை நேரடியாக இன்றைக்கு கேட்கக்கூடிய அந்த விஷயத்தை நீங்கள் செய்திருக்கிறீர்கள். இது ஒரு பெரிய முன்னெடுப்பு. இந்த முன்னெடுப்புக்கு உங்களுக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK Live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.